தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியும் சைபர் குற்றங்கள் அப்படின்ற டாபிக் பார்க்கும்போது தகவல் தொழில்நுட்பம் டெக்னாலஜியில இந்தியா பயங்கரமா வளர்ந்துட்டு போகுது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சைபர் குற்றங்கள், அதை சார்ந்த டெக்னாலஜிக்கல் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் அதிகரிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா வளர்ந்துட்டு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஒரு சில தகவல் மட்டும் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். முதலாவது பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் நூற்றி பதிமூன்று கோடி கைபேசிகள் மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல நூற்றி பதிமூன்று கோடி கைபேசிகளை வந்து பயன்படுத்துறதா புள்ளியியல் தகவல்கள் சொல்லுது. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் பாதி பேர் பாத்தீங்கன்னா இணையதளத்தை பயன்படுத்துறாங்க. அப்படின்னா பிப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் அப்படிங்கிறவங்க டெக்னாலஜி இன்டர்நெட்டை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இந்தியாவில். அறிதிறன் பேசி அப்படின்னா நம்மளுடைய ஸ்மார்ட் போன். அறிதிறன் பேசி பயன்படுத்துவோர் ஒரு நாளுக்கு சராசரியாக ரெண்டு மணி நேரம் பதினைந்து நிமிடத்தை செயலிக்காக, அதாவது ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸை பயன்படுத்துறதுக்காக இந்தியாவை சார்ந்த ஆட்கள் ரெண்டு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷத்தை ஆவரேஜா செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டேட்டா சொல்லுது. யூபிஐ பண பரிவர்த்தனை மூலியமா இருநூறு கோடி அளவுல ஒரு மாசத்துல மட்டுமே மோசடிகள் நடைபெறதா அந்த தகவல் சொல்லுது நமக்கு. ஸ்மார்ட் போனை பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் பண பரிவர்த்தனைக்காக, அதாச்சும் மணி டிரான்ஸ்பருக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னமும் ஒரு ஐம்பத்தி அஞ்சு சதவீத மக்களுக்கு வந்து இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது இன்னும் போய் சேரல அப்படிங்கிற தகவல் இதுல உறுதியாகுது. நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையில நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு கோடி பேர் பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல பயன்படுத்துறாங்க. சோசியல் மீடியாவை பயன்படுத்தக்கூடிய எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு கோடி பேர். இது இல்லாம சைபர் குற்றங்களால மட்டுமே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி அளவுக்கு பணம் பறி போறதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. அந்த சைபர் குற்றம் சம்பந்தமா ஒரு ஆண்டுக்கு மட்டுமே ஆறு லட்சம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. நான் மோசடியில சிக்கியிருக்கேன், நான் ஏமாற்றப்பட்டிருக்கேன், என்னுடைய பணம் திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் கேசஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில ஃபைல் ஆகுது. இது கடந்த மூன்று ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது சதவீதம் பெருகி இருக்கிறதா அந்த டேட்டாஸ் வந்து நமக்கு கன்வே பண்ணுது. நாம பயன்படுத்தக்கூடிய கைபேசி, அதாவது நம்மளுடைய மொபைல் போனுக்கு ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு மோசடி கால்கள், அதாவது ஸ்பாம் கால்ஸ் அப்படிங்கிறது வர்றதா இந்த டேட்டாஸ் வந்து நமக்கு தெரியப்படுத்துது. இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமான ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நான்கு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் வரையிலான கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும்தான் இந்தியாவில ரிஜிஸ்டர் ஆகுது. மற்ற கேசஸ் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகாம இருக்கு. அதுலயும் இந்த கம்ப்ளைண்ட் ஆகக்கூடிய கேசஸ்ல ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் கேசஸ் மட்டும் தான் சார்ட் அவுட் பண்ணப்படுது. மற்ற கேசஸ் வந்து ஆட்கள் எங்க இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, எப்படி வந்து அந்த மோசடியில பங்கேற்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாம இன்னைக்கு வரைக்குமே இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்துட்டு இருக்கு. இப்படி பரவலா இருக்கக்கூடிய சைபர் குற்றங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய தேவையற்ற லிங்க், தேவையற்ற அழைப்புகள், தேவையற்ற மெசேஜஸ்க்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்தோம்னாலே மேக்சிமம் நம்ம தப்பிக்கலாம்.